9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நில அளவை அலுவலர்களின் பணி சுமையை குறைக்க வேண்டும், களப்பணியாளர்களாக செய்யும் அனைத்து வித பணிகளையும் கணக்கில் கொண்டு ஆய்வு மேற்கொள்ள வேண்டும், மனித திறனுக்கு ஏற்ற குறியீடுகளை வரையறுக்க வேண்டும், பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்படி தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் கோரிக்கைகளை வலியுறுத்தி நில அளவையர்கள் முழக்கங்கள் எழுப்பினர். நில அளவையர்களின் இந்த போராட்டத்தால் நில அளவை பணியாளர்களுக்கும் நில அளவைகள் மூலம் சான்று பெறுவதற்கும் ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகம் வந்த பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நில அளவையர்கள் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நில அளவையர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அலுவலகம் வெறிச்சோடி காணப்பட்டது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டாட்சியர் அலுவலகம் வளாகத்தில் 10க்கும் மேற்பட்ட நில அளவை அலுவலக ஊழியர்கள் பணிகளை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பாக மாநிலம் தழுவிய 3 கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. 9 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி 3 கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இன்று கோபிச்செட்டிப்பாளையம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்திலும் தமிழ்நாடு நில அளவை ஒன்றிப்பு சார்பாக நில அளவை களப்பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம்.
திருத்தணி வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது வரும் 19ஆம் தேதி ஒரு நாள் அடையாள தற்செயல் விடுப்பு போராட்டம் மேற்கொள்ள இருப்பதாக தெரிவித்துள்ளனர்.